ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு அன்னையை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற புண்ணிய வாழ்வை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். புண்ணியனாகி பொருந்தி உலகெங்கும் கண்ணியனாகி கலந்து அங்கு இருந்திடும் தண்ணியனாகி தரதி முழுதுக்கும் அந்நியனாகி அமர்ந்திருந்தானே. புண்ணியனாகி பொருந்தி உலகெங்கும். அன்னையை வழிபட்டு புண்ணிய பேறு பெற்றுவிட்டால் நல்வினையாளனாக உலகெல்லாம் பாராட்டப்படுவான். கண்ணியனாகி கலந்திங்கு இருந்திடும். இந்த உலகத்தாரால் இவன் கண்ணியன் என கருதப்பட்டு மதிக்கப்படுவான். தண்ணியனாகி தரணி முழுதுக்கும் இந்த உலகம் முழுவதும் உதவ எண்ணும் கருணை உள்ளம் கொண்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அந்நியனாகி அமர்ந்திருந்தானே, எல்லோராலும் விரும்பப்படும் இனியனாகவும் அவன் வாழ்ந்திருப்பான் என்று எவர் ஒருவர் அன்னையை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய வாழ்வை பற்றி திருமூலர் இதைத்தான் அவர் புண்ணியனாகி பொருந்தி உலகெங்கும் கண்ணியனாகி கலந்து அங்கு இருந்திடும் தண்ணியனாகி தரணி முழுதுக்கும் அந்நியனாகி அமர்ந்திருந்தானே. அன்னையை வழிபட்டு புண்ணிய பேறு பெற்றுவிட்டால் நல் வினையாளனாக உலகெல்லாம் அவன் பாராட்டப்படுவான். உலகத்தால் இவன் கண்ணியன் என கருதப்பட்டு மதிக்கப்படுவான். உலகம் முழுமைக்கும் உதவ எண்ணும் கருணை மனம் கொண்டவனாக அவன் மாறிவிடுவான். எல்லோராலும் விரும்பப்படும் இனியனாகவும் அவன் வாழ்ந்திருப்பான் என அன்னையை வழிபட்டு புண்ணிய பேர் பெறக்கூடிய புண்ணிய வாழ்வை பற்றி கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.